போதும், எல்லாரும் இங்க ஒன்னா வாங்க. சேலை கட்ட பெண்கள் எல்லாரும் கும்பலா வாங்குங்க. எல்லாரும் கும்பலா வாங்க. அப்படின்னு தலைவர் உங்களிடத்திலே இப்போது உரையாற்றுகிறார். எல்லா பெண்களும்
அதாவது கட்சி சீருடை அணிந்த பெண்கள் மட்டும் இங்க நில்லுங்க, மற்றவங்க ஒன் சைடா வாங்க. தயவு செய்து பெண்கள், ஆண்கள், சீருடை இல்லாதவர்கள் சைடுல வாங்க. சீருடை அணிந்தவங்க மட்டும் இந்த பக்கம் வாங்க, தள்ளி வாங்க. ஏன்னா இந்த பக்கம் வாங்க.
பத்து தடவை பாட வராது பதுங்கி கிடக்கும் புலியே தமிழா, செத்து மடிவது ஒரே ஒரு முறைதான் சிரித்துக் கொண்டே சிரிக்கலாம் வாடா என்ற உணர்ச்சிகளுடைய வரிகளுக்கேற்ப ஆகஸ்ட் பதினேழு எழுச்சி தமிழருடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கடலூர் மேற்கு மாவட்டம் மங்களூர் ஒன்றியத்தில் இருக்க கோயப்பாடி கிராமத்தில் அருள்மிகு ஆண்டவர் செல்லியம்மன் திருக்கோயிலில் ஆயிரத்தி அறுபத்தி மூணு பெண்கள் குறை வழிபாடு வைத்து தலைவர் அவர்கள் நூறாண்டு காலம் வாழ வேண்டும் என்று வேண்டுகோளோடு நடைபெற்ற இந்த நிகழ்வை தலைவர் அவர்கள் கோயப்பாடி ஆண்டவரோடு ஆசீர்வாதம் பெற்றது மட்டுமல்லாமல் உங்களை எல்லாம் முகங்காண வந்திருக்கிறார். உங்களை வாழ்த்து வந்திருக்கிறார். நிகழ்வு ஏற்பாடு செய்த மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் திராவிடமணி அவர்களே, அன்பு அண்ணன் கிட்டு அவர்களே, வந்திருக்கக்கூடிய மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர கிளைக்கழக நிர்வாகிகளே, மகளிர் விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பயணப்பாடி ஊராட்சி சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதோடு மட்டுமல்லாமல் இந்த நிகழ்வுக்கு அண்ணன் அவர்கள் நெருங்கிய தொடர்பு உள்ளவர். ஏற்கனவே இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு ஏறத்தாழ இருநூத்தி நாற்பத்தி ஏழு பட்டா வாங்கி கொடுத்து தகுதியோடு நம்ம கிராமத்துக்கு வந்திருக்கிறார். அதுபோல் ஆண்டவர் செல்லியம்மன் திருக்கோயிலுக்கு மகளிர் வளாகம், மகளிர் சுகாதார வளாகம் அண்ணன் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது நமக்கு கிராமத்திற்கு ஒதுக்கி தந்தார். அதுபோல் சிமெண்ட் சாலை ஒதுக்கி தந்தார். எப்பொழுது எந்த நேரத்தில் தட்டினால் தான் திறக்கப்படும் என்றும் இல்லை, தட்டாமலே செய்யக்கூடிய எழுச்சி தமிழ் அவர்கள் என்று சொல்லி நமது கிராமத்திற்கு வருகை தந்தமைக்கு நன்றி கூறி வரவேற்று மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பார்ந்த தோழர்களே, இயேசு தன்னுடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஆகஸ்ட் பதினேழு அன்று ஆயிரத்தி அறுபத்தி மூணு பானைகள் வைத்து தலைவர் அவர்கள் நூறு ஆண்டுகள் மேல் வாழ வேண்டும் என்று வேண்டுதலை கேட்டு இந்த சிறப்பு ஏற்பாடு செய்திருந்தோம். தவிர்க்க முடியாத காரணத்தால் தள்ளி வைக்கப்பட்டு நேற்று காலை பத்து மணிக்கு தான் தலைவரிடத்தில் ஒப்புதல் வாங்கினேன். செய் என்று சொன்னார். மேற்கு மாவட்டத்தில் தலைவருடைய வேண்டுகோள் இணங்க முகநூல் அழைப்பு விட்டார். ஓடோடி வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பு செய்த இயேசு தமிழ் உயிரினும் உயிரான விடுதலை சிறுத்தைகள் அனைவருக்கும், மகளிரை சேர்ந்த அன்பு என் தங்கைகள் அக்காக்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை உங்கள் காலடியிலே சமர்ப்பிக்கிறேன். எப்போது தலைவர் கடலூர் மேற்கு மாவட்டத்தில் வருகிறது என்றால் அப்போதெல்லாம் ஆண்கள் விட பெண்கள் எழுச்சிதான் அதிகமாக இருப்பது என்பதை வரலாற்றில் படைத்திருக்கிறோம். அதற்கு தோழர்களே, நமது கட்சி சட்டமன்ற தேர்தலில் முதல் முதலாக தலைவர் மங்களூர் தொகுதியில் இந்த தொகுதியிலிருந்து வெற்றி பெற்றார் புகழப்பட ஆனவர்களால். ஆனால் நமது கட்சி அங்கீகாரம் பெற்று இந்த மாவட்டத்துக்கு வருகிற போது